வணக்க மக்களே, பனங்கிழங்கும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பனை மரம் அதிக காலம் உயிர் வாழக்கூடிய அதிசயத்தன்மையை கொண்டிருக்கு. இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே மருத்துவ குணங்கள் கொண்டது. பனை மரத்திலிருந்து பனம்பழத்தை வெட்டி குழியில போட்டு புதைச்சி பனங்கிழங்கு சாகுபடி செய்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பனங்கிழங்கு நம்ம சாப்பிட்றதால நமக்கு ஏராளமான மருத்துவ நன்மைகள் கிடைக்குதுங்க மக்களே. பனங்கிழங்குல இருக்கக்கூடிய ஏராளமான மருத்துவ நன்மைகள் எல்லாம் என்னென்ன என்னென்ன மாதிரியான ஊட்டச்ச ஊட்டச்சத்துக்களை கொண்டு பனங்கிழங்கு இந்த மாதிரி அதிசய நன்மைகளை கொண்டு இருக்கு அப்படின்றத பற்றி வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய நோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் ஒன்று பனங்கிழங்கு எடுத்துக்கிறதுக்கு மக்களே. நீங்கள் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பனங்கிழங்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை நீங்கள் நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு எடுத்துக்கலாம். மிகவும் ஒல்லியமாக உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க இந்த பனங்கிழங்கு சாப்பிட்றதால உடல் எடையை மிக எளிதாக அவங்க அதிகரிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை கூட நீங்கள் இந்த பனங்கிழங்கு எடுத்துக்கும் போது குறைச்சிக்கலாம். எனவே உடல் உஷ்ணத்தால் உங்களுடைய உடல் எடை குறையும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் தினமும் பனங்கிழங்கு எடுத்துட்டு வாங்க. கிடைக்கக்கூடிய கேப்பில் நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிடும்போது உங்களுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் அதிகரிச்சுக்கலாம். எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு இருக்காது. பனங்கிழங்கு உங்களுடைய மலச்சிக்கல் சரியாகிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மக்களே. ஸோ இன்றைய நவீன யுகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் அப்படின்ற பிரச்சனை பல பேருக்கும் இருக்குது. ஸோ இந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் கடுமையாக அவதிப்படுறாங்க. மலச்சிக்கல் பிரச்சனையால் தினமும் அவஸ்தைப்படுறவங்களாம் பனங்கிழங்கு சாப்பிடுங்க. இந்த பனங்கள் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்து உங்களுக்கு வந்து இந்த ஃபைபர் சத்து கிடைக்கிறதால செரிமான மண்டலத்தை உங்களுக்கு இது சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை இது உங்களுக்கு சரி செய்யும். ஸோ இன்றைய மலச்சிக்கல் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அதிகமாக அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் போகிறது தான். அதனால் நீங்கள் மற்ற உணவுகள்லாம் எடுத்துக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா மலச்சிக்கல் உங்களுக்கு சரியாயிடும். ஸோ அந்த வகையில் மலச்சிக்கல் வந்து சரியாகிறதுக்கு நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பனங்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கர்ப்பப்பை வலுப்பெறுவதற்கு நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கலாம் மக்களே. பலவீனமான கர்ப்பப்பை இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இந்த பனங்கிழங்கை பவுடர் செஞ்சு தேங்காய் பாலோட கலந்து சாப்பிட்றதால கருப்பை வலுப்பெறும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பனங்கிழங்குல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஊட்டச்சத்து தான் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் எந்த அளவுக்கு சரிவிகித உணவுல நீங்கள் இந்த மாதிரி வந்து பனங்கிழங்கை பவுடர் ஆக்கி எடுத்துக்கணும் அப்படின்றத மருத்துவர்களுடைய ஆலோசனையின்படி நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் அளவுகள் தெரியாமல் எடுத்துக்கிறது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். ரத்த சோகை உங்களுக்கு குணமாகிறதுக்கு நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கலாம் மக்களே. பனங்கிழங்குல இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உங்களுடைய ரத்த சோகை நோயை எளிதில் குணப்படுத்துது. ஸோ உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கிறதால ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம் ரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கப்பட்டு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை உங்களுக்கு குணப்படுத்தப்படுது. எனவே ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த பனங்கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அதை அவங்களே உணர முடியும். மேலும் உங்களுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு உங்களுக்கு அதிகப்படுத்துது மக்களே. ஸோ நம்மளோட இம்யூன் பவர் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பல விதமான நோய்களை நம்ம குணப்படுத்திக்கலாம். பல விதமாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள், தொற்று நோய்கள் எதாக இருந்தாலும் அதை எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு ஆற்றல் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் நம்மளுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்து பல விதமான நோய்களை நம்ம வராமல் நம்முடைய தடுக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் குணமாகிறதுக்கு நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கலாம் மக்களே. பொதுவாக சர்க்கரை நோயாளிகள்லாம் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த பொருட்களையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ பரிந்துரைப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய சில வகையான வேதிப்பொருட்கள்லாம் உங்களுடைய உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை அதிகரிக்குது. ஸோ இன்சுலின் உற்பத்தி அதிகரிச்சிட்டாலே நம்மளுடைய பிளட்ல சுகருடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நம்ம சீராக வச்சுக்கிறதுக்கு, இன்சுலினுடைய அளவை கரெக்டாக நம்ம பராமரிச்சுக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். எந்தவித பயமும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடலாம். பனங்கிழங்குல பித்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எனவே நீங்கள் இந்த பனங்கிழங்கு சாப்பிட்டதுக்கப்புறம் மிளகு ஐந்து ஐந்து மிளகு நீங்கள் எடுத்து வாயில போட்டு மின்னிடுங்க. மற்றபடி பனங்கிழங்கு சாப்பிட்றதால உடலுக்கு வலு கிடைக்கிறதோட ஆரோக்கியம் உண்டாகும். நீங்கள் பனங்கிழங்கு அதிகமாக வந்து சாப்பிடும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். எனவே நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஐந்து மிளகு உங்களோட வாயில போட்டு மின்னிடுங்க. எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். வயிறு மற்றும் சிறுநீர் பாதிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் பனங்கிழங்கு மாவை உணவுல சேர்த்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அந்த வயிறு மற்றும் சிறுநீர் பாதிப்பெல்லாம் குணமாயிடும். பனங்கிழங்கு அரைச்சி மாவு செஞ்சு அதில் கஞ்சி அல்லது நீங்கள் கூழ் மாதிரி இந்த பனங்கிழங்கு செஞ்சு காலையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பசி வந்து நீங்குவதோட உடலில் இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி திறனும் அதிகரிக்கும். பனங்கிழங்குல நார் சத்து அதிகம் இருக்கிறதால இந்த பனங்கிழங்கு நீங்கள் உண்பதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சுக்கலாம். பூமியிலிருந்து பனங்கிழங்கு பிரித்தெடுக்கும் போது விதையிலிருந்து தவின் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த தவினை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்று வலி, ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனை உங்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் இருக்கு அப்படின்னா அது குணமாயிடும். ஸோ பூமியிலிருந்து தான் பனங்கிழங்கு பிரித்து இருக்கிறாங்க. அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த விதை தான் தவின். அந்த தவினை நீங்கள் சாப்பிடும்போது வயிற்று வலி, தலைவலி ஒன்றில் பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கி போயிடும் மக்களே. பனங்கிழங்கோட நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் உறுப்புகள் பலம் பெறும். பெண்களினுடைய கர்ப்பப்பை பலம் அடையும். பனங்கிழங்கு வாயு தொல்லை உங்களுக்கு உடையது, வாயு தொல்லை உங்களுக்கு உடையது. எனவே நீங்கள் இந்த பனங்கிழங்கு வந்து பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிடலாம். இனிப்பு தேவைப்படுகிறவங்க கருப்பட்டி எந்த பனங்கிழங்கு கூட சேர்த்து சாப்பிடலாம். பழங்கள் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ஏராளம் மக்களே. இது உங்களுடைய உடலை குளிர்ச்சி அடைய செய்யுது, மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியதாக இருக்கு, உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது இந்த பனங்கிழங்கு. ஸோ இந்த பனங்கிழங்கு நீங்கள் வேக வச்சு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி காய வச்சு அது கூட கருப்பட்டி சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். இரும்பு சத்து கிடைச்சாலே நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடலாம். அதிலும் குறிப்பாக ரத்த சோகை பிரச்சனை நமக்கு வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். ரத்த சோகை பிரச்சனையும் குறைச்சிக்கலாம். ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம் நம்மளுடைய ரத்தத்தில் அதிகப்படும். எப்போ அதிகப்படும் கேட்டிங்க அப்படின்னா இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் போது தான் அதிகப்படும். ஸோ அதை நம்ம வந்து இரும்பு சத்து நம்மளுடைய உடலில் ரத்தத்தில் அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பிளட்ல நமக்கு ரெட் பிளட் செல்ஸோட இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை எல்லாத்தையுமே குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட பனங்கிழங்க நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குதுங்க மக்களே. ஸோ இந்த முறையை கடைபிடிச்சு நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது இன்றைய மருத்துவ நன்மைகளை இன்னும் அதிகமாக கொடுக்கும். விரைவில் பனங்கிழங்குடைய மருத்துவ நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு பனங்கிழங்கை எந்த மாதிரி முறையில் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீரில் உப்பு மற்றும் மஞ்சள் சேர்த்து நல்லா அந்த பனங்கிழங்கை நீங்கள் அவிச்சு சாப்பிடலாம். அல்லது நீங்கள் இந்த பனங்கிழங்கை அவிச்சு நன்றாக வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சி பவுடர் மாதிரி செஞ்சு பசும்பாலோட சிறிதளவு நீங்கள் இந்த பனங்கிழங்கு பவுடர் சேர்த்து கூட கொதிக்க வச்சு சாப்பிடலாம். அது வந்து ஏன்னா நீங்கள் காய வச்சு மிஷினில் அரைச்சிருக்கக்கூடிய அந்த பனங்கிழங்கு பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பா பாலோட சேரும் போது உங்களுக்கு அது அதிகமான டேஸ்ட்டை கொடுக்கும்.
அதே போல் அவித்த பனங்கிழங்கை நீங்கள் மிக்சியில் புட்டு மாவு மாதிரி போல் அரைச்சி அது கூட நீங்கள் தேங்காய் துருவல், வெல்லம் அல்லது பனை வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். கருப்பட்டி சேர்த்து கூட சாப்பிட்றது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு இதோடைய ஒட்டுமொத்த சுவையும் சேருதோ அந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அரைத்த பனங்கிழங்கு மாவை நீங்கள் தோசையாக கூட சாப்பிட்டு சாப்பிடலாம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த அரைத்த பனங்கிழங்கு மாவை தோசை சுட்டு சாப்பிட்றதை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. பனங்கிழங்கு தோசை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் வந்து இந்த அரைத்த மாவு புட்டு மாதிரி மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் வந்து இந்த பனங்கிழங்கு மாவை நீங்கள் தோசையாக கூட சாப்பிடலாம். ஸோ உங்களுக்கு இது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை தரும். ஸோ பனங்கிழங்கு நீங்கள் அப்படிலாம் சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி நிறைய முறைகளில் பனங்கிழங்கு வந்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, ஆக மொத்தம் பனங்கிழங்கு கிடைக்க அரிதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ அதனால் பனங்கிழங்கு கிடைக்கும் போதே நீங்கள் அதை சாப்பிடுங்க. பனங்கள் இருக்கக்கூடிய பனங்கிழங்குகள் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா பனங்கிழங்கு நமக்கு கிடைக்காத ஒரு பொருள்ன்றதால அது கிடைக்கக்கூடிய போதே நீங்கள் சாப்பிடுங்க. நன்றி மக்களே.